சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கியுள்ள Sunitha Williams பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு விண்ணடை மேற்கொண்டுள்ளார். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் உள்ள நியூட்ரான் நட்சத்திர ஆய்வுக்கான எக்ஸ்ரே தொலைநோக்கியில் பழுது ஏற்பட்டுள்ளது. அதை சரி செய்யும் விதமாக நாசா விஞ்ஞானிகள் Sunitha Williams மற்றும் நிக் ஹாக் விண்வெளி நிலையத்திலிருந்து வெளிவந்து பணிகளை மேற்கொண்டனர். இந்த தருணத்தை நாசா நேரடியாக ஒளிபரப்பு செய்தது.
This is Mission Control Houston. As you've heard, uh, the first task of today's spacewalk is now complete.
பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு Sunita Williams space walk செய்துள்ளார்.
The uh, replacement of a uh, failing
தற்போது மீண்டும் விண்ணடை மேற்கொண்ட அவர் அடுத்ததாக வரும் இருபத்தி மூன்றாம் தேதி மீண்டும் ஸ்பேஸ் வாக் செய்ய உள்ளார். இது அவருடைய எட்டாவது ஸ்பேஸ் வாக் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விண்ணடை ஆறரை மணி நேரம் நீடித்ததாக தெரிகிறது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்ற Sunitha Williams மற்றும் பட்ச் வில்மோர் ஒன்பது
Copy. We're gonna set now Alpha six.
You still gotta go up, so if you can just push on the back.
நாட்களில் திரும்பி வரவேண்டிய நிலையில் விண்கலன் கோளாறு காரணமாக தற்போது வரை பூமிக்கு திரும்பவில்லை. அவர்களை திரும்பி அழைத்து வர தேவையான நடவடிக்கைகளை நாசா தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது.